ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு கால் ஸ்பூன் கடுகு, இது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஆறு பல் பூண்டை தோல் எடுத்துட்டு தட்டி எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கியாச்சு. இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காய தக்காளி வதக்கியாச்சு. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், காரத்துக்காக ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு இது கூட மூணு கத்திரிக்காவை நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கத்திரிக்காவை அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். புளி தண்ணியை இப்போ ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே அரைச்சி வச்சிருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும்.
குழம்பு நல்லா கொதித்த பிறகு கருவாடை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எழுபத்தஞ்சி கிராம் நெத்திலி கருவாடை சுடுதண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இது இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.